Hi friends, welcome to Jaya's Garden. Kerala special சம்மந்தி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா ஒரு ஸ்பூன் கிட்ட ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் புளி போட்டுக்கலாம். அதோட ஒரு சின்ன ஒரு அங்குலம் அளவுக்கு இஞ்சி இது போட்டுக்கலாம். அப்புறமா காரத்துக்கு 4 வத்தல் போட்டிருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம், அதோட கொஞ்சமாக ஒரே ஒரு ஈத்து மட்டும் கருவேப்பிலை. இதெல்லாம் லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும், அதுதான் ஸ்பெஷலு. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் மட்டும் வதக்கினா போதும், ரொம்பலாம் வதக்க தேவையில்லை. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு இது. இதை வந்து அப்படியே கொலைய சாதம் வடித்து அதில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். ஆனால் நான் இப்போ எதுக்கு வைக்கிறேன் அப்படின்னாக்க, மொச்சை குழம்பு. அந்த மொச்சை குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக தான் இதை வச்சிட்ருக்கேன். இது ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் என்னெல்லாம் போடணும்னு காமிக்கிறேன். ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக நம்ம இதில் வந்து உப்பு போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சமாக சில்லி பவுடர். இது வந்து நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் காஷ்மீரி சில்லியும் நார்மல் சில்லியும் கலந்து பொடி பண்ணி வச்சனால நான் இதை போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி இருந்தால் அதில் 2 போட்டு கூட அரைச்சிக்கோங்க, இல்லை இந்த மாதிரி பொடி கூட போட்டுக்கோங்க. அது போக இதில் ஒரு முறி தேங்காய் ஃபுல்லாக அந்த ஒரு முறியோட தேங்காயினுடைய பாதின்னு வச்சுக்கோங்களேன், இந்த அளவுக்கு இதையும் போட்டுட்டு இப்போ அரைக்கும் போது இதுதான் ஸ்பெஷலு. நீங்கள் வந்து தேங்காய் தண்ணி விட்டு அரைக்கக்கூடாதுங்க. முதல்ல ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க, அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் விட்டு தான் அரைச்சிட்டு வரணும். அதுதான் இந்த சம்மந்தியோட ஸ்பெஷல். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து 1-2 தான் அரைக்கணும், ரொம்ப மையெல்லாம் அரைச்சிடக்கூடாது. ரொம்பவே மணமும் சுவையும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அவங்க நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருவாங்க. நம்ம வந்து இதை இப்போ ஸ்கூலுக்கெல்லாம் கொண்டு போக போகிறதுனால நம்ம உருண்டை பிடிக்க போகிறதில்ல, இப்படியே தான் எடுத்து வச்சுக்க போகிறேன் ஒரு பாத்திரத்தில். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.